இன்றைய வரலாறு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா ஆறாம் வகுப்பில் இருக்குது, ஒன்பதாவதுல இருக்குது, பதினொன்றாம் வகுப்பில் வரலாறு பகுதியிலும் இருக்குது, அறவியலும் இந்திய பண்பாடும் அந்த புத்தகத்துலையும் இருக்குது, பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஆறாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பில் இருக்குது. நிறைய வகுப்பில் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லா வகுப்பில் இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் ஏ டு ஜெட் எல்லா தகவலுமே கிடைக்கும். நல்லா பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா உலகத்தில் ஆரம்பத்தில் தோன்றிய நாகரிகங்களில் ஒன்று. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் உலகத்தில் நான்கு நாகரிகங்கள் உருவாச்சு. என்னென்ன அப்படின்னு பார்த்தா மெசபடோமிய நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம். இந்த நான்கு நாகரிகங்களில் ஒன்று தான் சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்துடைய காலம் என்னன்னு பார்த்தா எல்லாமே கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் நடந்தது. கிமு மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம் இருந்திருக்கு. இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி சொல்லும்பொழுது தெற்கு ஆசியா முழுவதுமே பரவி இருக்கு. தெற்கு ஆசியா அப்படின்னா இந்தியா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளிலும் சிந்துவெளி நாகரிகம் இருந்திருக்கு. இந்த சிந்துவெளி நாகரிகத்துடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தா பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். இந்த ரேஞ்சுக்கு இந்த நாகரிகம் பரவி இருக்குதுங்க. இந்த சிந்துவெளி நாகரிகம் வெண்கல காலத்தை சேர்ந்தது. வரலாறு நம்ம எப்படி படிப்போம்? பழைய கற்காலம், புதிய கற்காலம், செம்பு காலம், இரும்பு காலம் படித்தோம் இல்லைங்களா? ஸோ செம்பு காலம் தான் சிந்துவெளி காலம். இவங்க வெண்கலத்தானான பொருட்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது. இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. அடுத்தது பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர்னு பார்த்தோம்ல, அப்போ இவங்களுடைய எல்லையாக எது இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். வடக்கு சைடில் சிந்துவெளி நாகரிகத்துடைய எல்லையாக எது இருந்திருக்குன்னு பார்த்தா ஆப்கானிஸ்தானில் சோர்ட்டுகை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வடக்கு எல்லையாக இருந்திருக்கு. அதுவே தெற்கு சைடில் மகாராஷ்டிராவில் தைமாபாத் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் தெற்கு சைடுடைய எல்லையாக இருந்திருக்கு. கிழக்கு சைடில் உத்தரப்பிரதேசில் ஆலம்கீர்பூர்னு ஒரு இடம் இருக்குது. அது கிழக்கு பார்டராக இருக்குது. மேற்கு பகுதியில் ஈரானில் சுட்காஜென்டோர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது மேற்கு பகுதி எல்லையாக இருக்குது. இப்படி நான்கு நாடுகளில் கிட்டத்தட்ட சிந்துவெளி நாகரிகம் பரவி இருக்குதுங்க. இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி சொல்லும் பொழுது இது ஒரு நகர நாகரிகம். எல்லாமே நகரம்தான். நகரம்னு சொல்லும் பொழுது நிறைய நகரம் இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தா ஆறு நகரங்கள் பெரிய நகரங்களாக இருக்குது. இந்த சிந்துவெளி நாகரிக நகரங்கள் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை கொஷினாக கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல பார்க்குறது ஹரப்பா. ஹரப்பா எங்கே இருக்குன்னு பார்த்தா இன்றைக்கி வந்து பாகிஸ்தானில் இருக்குது. பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தில் ராவி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. மொகஞ்சோதரோவும் பாகிஸ்தானில் இருக்குது. பாகிஸ்தானில் சிந்து நதியின் மீது அமைஞ்சிருக்கு. தொலவீரா தொலவீரா வந்து இந்தியாவில் குஜராத்தில் கபீர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கலிபங்கன் கலிபங்கன் இந்தியாவில் ராஜஸ்தானில் காகர் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து கோட்டிஜி கோட்டிஜி வந்து பாகிஸ்தானில் இருக்குது, சிந்து மாகாணத்தில் இருக்குங்க. அடுத்து ரூபார் ரூபார் வந்து பஞ்சாபில் சட்லஜ் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. லோத்தல் இந்தியாவில் குஜராத்தில் சட்லஜ் நதியுடைய துணை நதி சபர்மதி அந்த நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பானாவளி பானாவளி வந்து இந்தியாவில் ராஜஸ்தானில் இருக்குது. ராகிகர்கியும் இந்தியாவில் ஹரியானாவில் இருக்குது.
சுர்கோடா இந்தியாவில் குஜராத்தில் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்தது நகர நாகரிகம் அப்படின்னு சொன்னால் நகரம் மட்டும்தான் இருந்ததா அப்படின்னு கேட்டால் கிடையாது, கிராமங்களும் இருந்தது. கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்குங்க. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்துடைய காலத்தை இன்னும் டீப்பாக பார்க்க போகிறோம். நம்ம என்னன்னு பார்த்தோம், கிமு மூவாயிரத்தி முந்நூறு டு கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம்னு பார்த்தோம். அதையும் வரலாற்று ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மூணாக உடைக்கிறாங்க. தொடக்க கால நாகரிகம், முதிர்ச்சி அடைந்த நாகரிகம், பிந்தைய நாகரிகம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. தொடக்க கால நாகரிகம் அப்படின்னு பார்த்தா அது கிமு மூவாயிரம் டு கிமு ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் இருந்திருக்கு. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா நாகரிகம் அப்படிங்கிறது கிமு ரெண்டாயிரத்தி அறநூறு டு கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் இருந்திருக்கு. பிந்தைய ஹரப்பா அப்படிங்கிறது கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் டு ஆயிரத்தி எழுநூறு வரை இருக்குதுங்க. அடுத்தது ஹரப்பாவை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் சார்லஸ் மேசன் அப்படிங்கிற பிரிட்டனுடைய படையைச் சேர்ந்த ஒரு படை வீரர் முதல்ல ஹரப்பாவுக்கு வராரு. இவருக்கு நாணயங்களை சேர்த்து வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் நாணயங்கள் இங்கே வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்பி வந்திருக்காரு. இவர் தான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆவணத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டார். அந்த பாழடைந்த கோட்டை உயரமான மலை மீது கட்டப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். யாருங்க? Charles Mason. அதற்கு அடுத்து யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்னில் ஹரப்பாவோட தொடர்புடைய அம்ரி அப்படிங்கிற இடத்துக்கு அலெக்சாண்டர் பர்ன் அப்படிங்கிறவர் வராரு. இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு மட்டும் போயிட்டாங்க, வேற எதையுமே இவங்க கண்டுபிடிக்கல. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரயில்வே ட்ராக் அமைக்கிறாங்க. லாகூருக்கும் கராச்சிக்கும் இடையே ரயில்வே ட்ராக் அமைக்கிறாங்க. அந்த ட்ராக் அமைக்கும் பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துடைய இடிபாடுகளை எல்லாம் அள்ளிட்டு போய் ரயில்வே ட்ராக் போட்டாங்க. ஸோ அதனால் நம்மளால் எதையுமே கண்டுபிடிக்க முடியாமல் போயிருச்சு. அடுத்தது இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கேள்விப்பட்ட அலெக்சாண்டர் கன்னிங்கம் மூன்று முறை ஹரப்பாவுக்கு வந்திருக்காருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து மூன்று முறை ஹரப்பாவுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு போயிட்டார். அதற்கு பிறகு தான் சிந்துவெளியில் அகழ்வாய்வு பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா வருதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் ஹரப்பாவை முதல் முறையாக அகழ்வாய்வு பண்ணுறாங்க. ஹரப்பா அப்போ எங்கே இருந்ததுன்னு பார்த்தா பஞ்சாப் மாநிலத்தில் மாண்டகோமரி அப்படிங்கிற மாவட்டத்தில் இருந்தது. சிந்துவுடைய கிளை நதி ராவி நதிக்கரையில் அமைஞ்சிருந்தது. முதல்ல அகழ்வாய்வு செய்யப்பட்ட இடம் ஹரப்பா. ஹரப்பா அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, ஹரப்பா அப்படிங்கிறது ஒரு சிந்தி மொழி வார்த்தை. இதற்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தா புதையுண்ட நகரம்னு அர்த்தம். இந்த நகரம் புதஞ்சு போன நகரம். ஸோ அதனால் ஹரப்பா அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் மொகஞ்சதாரோவை ஆய்வு பண்ணுறாங்க. அது எங்கே இருந்ததுன்னு பார்த்தா லார்கானா மாவட்டத்தில் இருந்தது, சிந்து நதிக்கரையில் இருந்தது. மொகஞ்சதாரோவை ரெண்டாவது அகழ்வாய்வு பண்ணுறாங்க. மொகஞ்சதாரோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிந்து மொழியில் இடுகாட்டு மேடு அப்படின்னு அர்த்தங்க. அடுத்தது இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆர்இஎம் வீலர் அப்படிங்கிறவரும் சிந்து வெளியை ஆய்வு பண்ணியிருக்காரு. அப்போ ஃபஸ்ட்டு எப்போ பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹரப்பாவை பண்ணாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொகஞ்சதாரோவை ஆய்வு பண்ணாங்க. ரெண்டுக்கும் இடையே வந்து ஒரு பொதுவான ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தை சேர்ந்தது, ஒரே நாகரிகம் அப்படின்னு முடிவு கொண்டாங்க. ஆனால் இதில் எது முன்னாடி உருவானது, எது பின்னாடி உருவானது அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சார் ஜான் மார்ஷல் என்ன பண்ணுறாருன்னா இந்த நாகரிகத்தில் எது முந்தையது எது பிந்தையதுன்னு கண்டுபிடிக்கிறாரு.
இவர் என்ன சொல்கிறாருன்னா, மொகஞ்சோதரோ வந்து பிந்தையது, ஹரப்பா தான் முன்னாடி உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. எதை பேஸ் பண்ணி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா மட்பாண்டங்களுக்கு இடையே இருந்த வேற்றுமை. அதாவது மண் பானையை ஆரம்பத்தில் வெறும் வெறும் பானை மட்டும் உருவாக்கியிருப்பாங்க. பிற்காலத்தில் போக போக என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மண் பானை மேலே கொஞ்சம் டிசைனை உருவாக்கியிருப்பாங்க. அப்போ இந்த வேற்றுமையை வச்சு எது முதல்ல உருவாக்கப்பட்டது, எது பின்னாளில் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத ஜான் மார்ஷல் கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த ஜான் மார்ஷல் யாருன்னு பார்த்தா இந்திய தொல்லியல் துறையின் தலைவர். இந்திய தொல்லியல் துறையை ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவரால் உருவாக்கப்பட்டது. இதன் தலைமையிடம் புதுடில்லி. நாம் இது வரைக்கும் என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்? சிந்துவெளி நாகரிகம் தான் ரொம்ப பழமையானது, சிந்துவெளி நாகரிகம் தான் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே உருவானது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோமா? ஆனால் இவங்களுக்கெல்லாம் முப்பாட்டம் ஒருத்தர் இருக்கான். யாருன்னு பார்த்தா மெகர்கர். மெகர்கர் அப்படிங்கிறது பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு இடம். பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆறு அப்படின்னு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு ஓடக்கூடிய பள்ளத்தாக்கில் தான் இந்த மெகர்கர் இருக்குது. இந்த மெகர்கர் அப்படிங்கிறது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். இதனுடைய காலகட்டம் என்னன்னு பார்த்தா கிமு ஏழாயிரம். கிமு ஏழாயிரங்க இதோடைய வயது. ஸோ அந்த காலத்திலேயே மனிதர்கள் இங்கே உருவாயிட்டாங்க. குறிப்பாக இங்கே ஒரு எவிடன்ஸ் கிடச்சிருக்குது பாருங்கள். உயிருள்ள ஒரு மனிதனுடைய பல்லில் துளையிடப்பட்டதற்கான மிக பழமையான சான்று கிடச்சிருக்கு. அதாவது உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷனுடைய பல்லை ஆப்ரேஷன் பண்ணி பல் சிகிச்சை பண்ணியிருக்காங்க. இதற்கான எவிடன்ஸ் எங்கே கிடச்சிருக்குதுங்க? மெகர்கரில் கிடச்சிருக்கு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சர் மார்டிமர் வீலர் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. சர் மார்டிமர் வீலர்னு சொல்லுவாங்க, ஆர்இஎம் வீலர்னு சொல்லுவாங்க, ரெண்டு ஒருத்தர் தான். ஸோ இவர் தான் உறுதியாக சொல்கிறார் சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நகர நாகரிகம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சிறப்பான பண்புகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சிந்துவெளி நாகரிகத்துடைய நகர அமைப்பை பார்க்குறோம். நகரத்தை எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, நகரத்தை பிளான் போட்டு அமைச்சிருக்காங்க. நகரத்தை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி. மேற்கு பகுதியை மேல் பகுதின்னு சொல்லுவாங்க, கிழக்கு பகுதியை கீழ்ப்பகுதின்னு சொல்லுவாங்க. மேற்பகுதியில் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த கீழ்ப்பகுதி இருக்குது பாருங்க. கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி சற்று உயரமாக இருக்குது. அங்கே ஒரு கோட்டை இருக்குது, தானிய களஞ்சியம் இருக்குது, பெருங்குளம் இருக்குது. எல்லாமே ஒரு பாதுகாப்பாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். மழை வந்துருச்சுன்னா இந்த தானியங்கள்லாம் அடிச்சிட்டு போயிடும். ஸோ அதனால் உயரமான இடத்துல வச்சா சேஃப்டியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணி எங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். மேற்கு பகுதியில் ஒரு கோட்டையை கட்டி உயரமான இடத்துல தானிய களஞ்சியத்தையும் பெருங்குளத்தையும் வச்சுருக்காங்க. கிழக்கு பகுதியில் சற்று தாழ்ந்த உயரம் கொண்டதாக இருந்திருக்கு. இங்கே வந்து மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதிகமான பரப்பு இங்கே இருக்குதுங்க. ஸோ நகரத்தையே பிளான் போட்டு தான் கட்டியிருக்காங்க. நம்ம பார்க்குறது தெருக்கள். தெருக்களையும் பிளான் போட்டு தாங்க கட்டியிருக்காங்க. தெருக்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா சட்டக வடிவமாக இருக்குது. செங்கோணத்தில் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும் வகையில் உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு தெருவுலையும் ரோடு இருக்குது. அந்த ரோடு அகலமாக இருக்குது. அந்த ரோடுடைய முனை, நம்ம போய் திரும்புவோம்ல அந்த கார்னரு, அந்த கார்னரு வளைவான முனைகளை கொண்டதாக இருந்திருக்கு.
இப்படி தெருக்களையும் நீட்டாக அமைச்சிருக்காங்க. அடுத்து வீடுகள். வீட்டை எப்படி அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தா சுட்ட செங்கல், சுடாத செங்கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அடுக்கு அல்லது இரண்டு அடுக்கு கொண்டதாக வீட்டை அமைச்சிருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம்னா பல அறைகள் இருக்குதுங்க, நிறைய ரூம் இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, ஒரு முற்றம் இருக்குது. முற்றம் அப்படின்னு பார்த்தா படத்துலலாம் காட்டுவாங்க பாருங்கள். அதாவது வீடாக இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே நடு சென்று சூரிய ஒளி வரதுக்கு ஒரு கேப் இருக்கும், அதுதான் முற்றம். இந்த மாதிரி ஒரு முற்றத்தையும் உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கழிவறை இருந்திருக்கு, குளியல் அறையும் இருந்திருக்கு. அதே மாதிரி வீட்டை கட்டும் பொழுது பயன்பாட்டு அறிவியல், அப்ளைடு சயின்ஸ் அப்படிங்கிற மெத்தடை யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டை எப்படி கட்டணும், எந்த பொருளை வச்சு கட்டணும், எந்த அளவில் கட்டணும் அப்படிங்கிறதையெல்லாம் சிந்திச்சு தான் கட்டியிருக்காங்க. எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்கன்னு பாருங்கள் அந்த காலத்திலேயே. அடுத்தது கழிவுநீர் அமைப்பு. கழிவுநீர் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம எப்படி சிட்டிக்குள்ளெல்லாம் ட்ரென்ச்சை மெயின்டைன் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதாவது ட்ரென்ச்சை வந்து மூடி வச்சுருவாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஓட்டை வச்சுருப்பாங்க. அந்த ஓட்டை வழியாக ஏதாவது அடைச்சிக்கிச்சுன்னா உள்ளே இறங்கி ட்ரென்ச்சை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ட்ரென்ச்சில் சாக்கடை தண்ணி மட்டும்தான் போகும். நம்ம மக்கும் குப்பை, மக்காத குப்பை எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, தனியாக சாலிடு வேஸ்ட்டை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இது அந்த காலத்திலேயே சிந்துவெளி மக்கள் பண்ணியிருக்காங்க. மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு வச்சுருக்காங்க. குறிப்பிட்ட இடைவெளியில் துளை வச்சுருந்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் திடக்கழிவை சேர்த்து வைக்க குழியை விட்டு வச்சுருந்துருக்காங்க. திடக்கழிவுனா வீட்டிலேயே வச்சுக்குவாங்க, அதை வந்து முனிசிபாலிட்டி வாங்கிட்டு போயிடும். திரவ கழிவுனா அப்படியே சாக்கடை வழியாக வெளியே போயிடும். அடுத்தது இவங்க வேளாண்மையில் எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்ப்போம். வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் இரட்டை சாகுபடி முறை அப்படிங்கிற முறையை பின்பற்றியிருக்காங்க. இவங்க காளைகளை தான் விவசாயத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு குதிரை தெரியாது. முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, சிந்துவெளி மக்களுக்கு குதிரையும் தெரியாது, இரும்பும் தெரியாது. இவங்க காளையை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த காளை வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்குங்க. அந்த காளையை ஜெபு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இவங்க சக்கரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. சக்கரத்தை பற்றி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சக்கரம் அப்படின்னு பார்த்தா ஆரக்கால் இல்லாத சக்கரம், அதாவது வட்டில் மாதிரி ஒரே ரவுண்டாக தான் இருக்கும். அதுக்குள்ளே உள்ளெல்லாம் பார்த்தா கேப் கேப்பாக இருக்காது. அடுத்தது இவங்க விவசாயம் பண்ணியிருக்காங்க. உழுத நிலங்களை காளிபங்கனில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது மட்பாண்டம். மட்பாண்டமும் இவங்க பண்ணியிருக்காங்க. மட்பாண்டம் அதாவது பானையை பண்ணிட்டு அந்த பானைக்கு மேலே சிகப்பு கலரில் வண்ணம் பூசியிருக்காங்க. அந்த சிகப்பு கலருக்கு மேலே கருப்பு கலரில் ஓவியம் தீட்டியிருக்காங்க. நிறைய பொம்மையை வரைஞ்சி வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தா அரச இலை, மீன் செதில், ஒன்றையொன்று வெட்டும் வட்டங்கள், குறுக்கும் நெடுக்குமான கோடுகள், கணித வடிவியல் வடிவங்கள், விலங்கு உருவம் எல்லாமே பானைக்கு மேலே கருப்பு கலரில் வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது உலோக கருவிகள். உலோக கருவிகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. இவங்க பயன்படுத்தினது எல்லாமே செம்பு தான். செம்பை தவிர செருட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலிக்கா கல்லாலான பிளேடுகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ரோரி செட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன் ரோரி செட்டுன்னு சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தானில் ரோரி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தான் இந்த சிலிக்கா கல் நிறைய கிடச்சிருக்கு. இதை வச்சு கத்தியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
அடுத்து இவங்களுக்கு முக்கியமாக ஒரு டெக்னாலஜியை பற்றி தெரிஞ்சிருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா மெழுகு அச்சில் சிலையை உருவாக்கும் கலை. அதாவது சிலையை அப்படி உருவாக்கும் கலையை கற்று வச்சுருந்துருக்காங்க. ஒரு சிலையை உருவாக்கியிருக்காங்க. என்ன சிலைன்னா நடனமாது அப்படிங்கிற சிலை. இந்த சிலை எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கு. ஒரு பெண் வந்து நடனமாடுற மாதிரி இருக்குது. இந்த சிலையை பார்த்துட்டு சர் ஜான் மார்ஷல் ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். இதை கண்டிப்பாக இவங்க உருவாக்கிக்கவே முடியாது, இது இப்போ தான் யாரோ உருவாக்கி கொண்டாந்து போட்டு போயிருக்காங்க அப்படின்னு நினச்சாராமா. அந்த அளவுக்கு சிலையை உருக்கி செய்யும் அந்த டெக்னாலஜியில் சிந்துவெளி மக்கள் டேலண்டாக இருந்திருக்காங்க. அடுத்தது பெருங்குளம். பெருங்குளம் எங்கே இருக்குன்னு பார்த்தா மொகஞ்சதாரோவில் இருக்குது. இந்த பெருங்குளம் அப்படிங்கிறது நீர் கசியாத ஒரு கட்டுமானத்திற்கு பழமையான சான்றுன்னு சொல்லலாம். இதை எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தா இயற்கை தாரை வச்சு கட்டியிருக்காங்க. அதாவது நீலக்கீழ் சொல்லுவாங்க, நீலக்கீழ் அல்லது பிட்டுமென்னு சொல்லுவாங்க. அதை வச்சு சுற்றியும் பூசி விட்டுருக்காங்க. அதனால் நீர் கசியாமல் இருந்திருக்கு. நீர் அப்படியே உள்ளே வந்து ஸ்டோர் ஆகி இருந்திருக்கு. குறிப்பாக இந்த பெருங்குளத்தை பொறுத்த வரைக்கும் வலது பக்கத்திலிருந்தும் இடது பக்கத்திலிருந்தும், அதாவது வலதுபுறம் தென்புறத்துலேருந்து உள்ளே வரலாம். இரண்டு பக்கம் படிக்கட்டில் இருந்திருக்கு, மூன்று பக்கம் அறைகள் இருந்திருக்கு. இது வந்து எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பெருங்குளமாக இருந்திருக்கு. அடுத்து தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் எங்கே இருக்குன்னா ஹரப்பாவில் இருக்குது. எப்படி தானிய களஞ்சியம் சொல்கிறாங்கன்னா இந்த தானிய களஞ்சியத்துடைய இடிபாடுகளில் பார்லி, திணை, கோதுமை, எள், பருப்பு போன்றவற்றுடைய மிச்சம் கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் தானிய களஞ்சியம் சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குது? ஹரப்பாவில் இருக்குதுங்க. இந்த தானிய களஞ்சியம் செங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. இதே மாதிரியான ஒரு தானிய களஞ்சியம் ஹரியானா மாநிலம் ராகி கர்கியிலையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த தானிய களஞ்சியம் எதை சார்ந்ததுன்னு பார்த்தா முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலகட்டத்தை சேர்ந்தது. தானியத்தை ஸ்டோர் பண்ணியும் வச்சுருந்துருக்காங்க. அடுத்தது மாபெரும் கட்டிடங்கள். இது எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. மாபெரும் கட்டிடங்கள் அப்படின்னு பார்த்தா இதில் இருபது தூண் இருக்குது, நாலு வரிசையில் கட்டியிருக்காங்க. இதை எதுக்கு கட்டியிருக்காங்கன்னா ஒரு வேளை பப்ளிக்கெல்லாம் கூடி பேசுகிறதுக்கு ஒரு அரங்கமாக இதை உருவாக்கியிருக்கலாம். ஸோ மாபெரும் கட்டிடம் எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. அடுத்தது வணிகம். வணிகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கும் மெசபடோமியாவுக்கும் ரொம்ப நெருங்கிய வணிக உறவு இருந்திருக்கு. மெசபடோமியா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இருக்கிற ஓமன், பக்ரைன், ஈரான், ஈராக் இந்த பகுதியெல்லாம் சேர்ந்து தான் ஒரு காலத்தில் மெசபடோமியா இருந்திருக்கு. ஸோ அந்த பகுதியோட சிந்துவெளி மக்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கு. இவங்க பிஸ்னஸை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இது எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா மெசபடோமியாவில் கியூனிஃபார்ம் அப்படிங்கிற எழுத்து முறை இருக்குதுங்க. அந்த எழுத்து முறையில் மெலுகா அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. இந்த மெலுகா என்ற வார்த்தை சிந்து பகுதியை குறிக்கிறதா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு காவியம் இருக்குங்க. சுமேரிய அரசன், அக்காடிய பேரரசன் யாருன்னு பார்த்தா நாரம் சின் அப்படிங்கிற அரசன். இந்த அரசனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு காவியத்தில் இந்த அரசன் மெலுக்கா அப்படிங்கிற பகுதியிலேருந்து அணிகலன்களை வாங்கினாரு அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து சிந்துவெளி மக்களுக்கும் மெசபடோமியாவுக்கும் நெருங்கிய உறவு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. வணிகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரக்கால் இல்லாத சக்கரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. போக்குவரத்துக்கு காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
அடுத்தது எடைகளும் அளவுகளும். இவங்க சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட எடைகளை பயன்படுத்தியிருக்காங்க, அளவுகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. எடை அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க படிக்கல்லால் ஆன கனச்சதுரமான செருட்டு அப்படிங்கிற வகையிலான கல்லால் வந்து எடைக்கற்களை உருவாக்கியிருக்காங்க. எடைகளை பொறுத்த வரைக்கும் ஈரடிமான எண் முறை அப்படிங்கிற முறையை பின்பற்றி தான் எடைக்கற்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒன்று is to ரெண்டு, ரெண்டு is to நாலு, நாலு is to எட்டு இந்த ரேஷியோவில் தான் எடைக்கற்களை உருவாக்கியிருக்காங்க. அளவுகள் அப்படின்னு பார்த்தா நீளத்தை அளக்க குச்சியை, அளவு குறிக்கப்பட்ட குச்சியை பயன்படுத்தியிருக்காங்க. இதை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது இன்னைக்கு லெவலில் ஒரு இன்ச் என்பது ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அந்த மாதிரி வந்து இந்த அளவுகோலையும் குறிக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு அளவுகோலையும் டேலண்டாக இருந்திருக்காங்க பாருங்கள். குறிப்பாக அளவுகோலை பற்றி சொல்லும் பொழுது தந்தத்தாலான ஒரு அளவுகோல் கிடச்சிருக்குதுங்க. அது எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா குஜராத் மாநிலம் லோத்தலில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர் வரைக்கும் சிறிய அளவுகளை அளக்க பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்திருக்குங்க. அடுத்து எழுத்துக்கள். எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தியது எல்லாமே குறியீடு தான், சிம்பிளாக தான் பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஐயாயிரம் எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் நீளமான எழுத்து தொடர் அப்படிங்கிறது இருபத்தி ஆறு குறியீடுகளை வச்சிருக்கு. பட் இதை நம்மளால் படிக்க முடியல. படித்தா ஒரு வேளை நிறைய தகவல் நமக்கு கிடைக்கும். இந்த எழுத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இரண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா எழுத்துக்கள் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாகவும் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாகவும் எழுதப்பட்டிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு புத்தகத்தில் இடது பக்கத்துலேருந்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு புத்தகத்தில் வலது பக்கம் போயிருக்கான்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கத்தில் இடது பக்கம் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ எது சரிங்கிறது எங்களுக்கே தெரியல. அடுத்தது எழுத்து முறையை பற்றி சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க. உலகத்தின் முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். அடுத்தது மதம். மதத்தை பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி மக்கள் எந்த மதத்தை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இங்கே நமக்கு நிறைய சான்றுகள் கிடச்சிருக்கு. முதல்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா மதகுரு அப்படிங்கிற சிலையை பார்க்குறோம். மதகுருன்னு சொல்லுவாங்க, அரசன் சிலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சுண்ணாம்பு கல்லால் செய்யப்பட்ட ஒரு சிலை. இது எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த சிலையை நம்ம பார்க்கும்பொழுது நெத்தியில் தலைப்பட்டை இருக்குது, வலது கைக்கில் மேல் பக்கத்தில் ஒரு சின்ன அணிகலன் இருக்குது, காதில் இரண்டு துளைகள் இருக்குது, அதாவது இரண்டு ஓட்டை இருக்குது. இடது பக்கத்தில் தோல் மேலே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு துணியை போட்டிருக்காரு. பழங்கால அரசர்கள்லாம் துணியை மேலே போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி துணியை போட்டிருக்காரு. அதில் பூக்கள், வளையங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இதே மாதிரி சில கற்சிலைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஹரப்பா, மொகஞ்சதாரோ, தொலவிரா போன்ற இடத்துலையும் கற்சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் உறுதியாக கடவுள் என்னன்னு நம்மளால் சொல்ல முடியல. குறிப்பாக சிந்துவெளி மக்கள் அரச மரத்தை வழிபட்டிருக்காங்க, இயற்கையை வழிபட்டிருக்காங்க, தாய் தெய்வ வழிபாட்டை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நெருப்பு குண்டத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கான உதாரணம் எங்கே கிடச்சிருக்குன்னா காளிபங்கனில் கிடச்சிருக்கு. காளிபங்கனில் நெருப்பு குண்டங்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இவங்க பசுபதியை வணங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க பயன்படுத்திய முத்திரைகள் எல்லாமே மகாயோகி அப்படிங்கிற ஒருத்தருடைய உருவம் இருக்குது. இந்த உருவம் தற்காலத்தில் யாரோட மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா சிவபெருமானோட மேட்ச் ஆகுது. இந்த உருவமும் சிவபெருமானுடைய உருவமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இவங்க பசுபதி அப்படிங்கிற தெய்வத்தை வழிபட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த மகா யோகியுடைய உருவத்தில் அந்த பொம்மை வரைஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த பொம்மைக்கு வலது பக்கமாக யானை புலியை வரைஞ்சிருக்காங்க, இடது பக்கமாக காண்டாமிருகத்தையும் எருமையும் வரைஞ்சிருக்காங்க.
அடுத்தது கப்பல் கட்டும் தளம். சிந்துவெளி மக்கள் கப்பலையும் கட்டியிருக்காங்க. இதற்கான எவிடன்ஸ் எங்கே கிடச்சிருக்குன்னா லோத்தலில் கிடச்சிருக்கு. லோத்தல் இது எங்கே இருக்குன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் மாவட்டத்தில் இருக்குது. சபர்மதி ஆற்றுடைய துணை ஆறினுடைய கரையில் இருக்குதுங்க. இது வந்து ஒரு கப்பல் கட்டும் தளமாக இருந்திருக்கு. இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா எஸ் ஆர் ராவ் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. குறிப்பாக அந்த லோத்தல் அப்படிங்கிற துறைமுகத்துலேருந்து கப்பலை கட்டி இந்த கப்பல் வழியாக மெசபடோமியாவுக்கு போயிருக்காங்க. இந்த லோத்தல் துறைமுகத்தை பற்றி சொல்லும் பொழுது மனிதனால் உருவாக்கப்பட்ட உலகின் முதல் செயற்கை துறைமுகம் எதுன்னு பார்த்தா லோத்தல் தான். இது முக்கியமான பாயிண்ட்டுங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆடைகள். ஆடைகளை பொறுத்த வரைக்கும் இவங்க பருத்தியால் ஆன ஆடைகள் அணிஞ்சிருக்காங்க. அதற்கான எவிடன்ஸ் எப்படின்னு பார்த்தா நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதன் மூலமாக சொல்கிறாங்க பருத்தியாலான ஆடையை இவங்க அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அணிகலன்கள். சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு பற்றி தெரியாது, இரும்பை பற்றியும் தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது. வேறு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தா தங்கத்தை பற்றி தெரியும், வெள்ளியை பற்றி தெரியும், தந்தத்தை பற்றி தெரியும், செம்பை பற்றி தெரியும். இவங்க ஆபரணங்களை நிறையா பண்ணியிருக்காங்க. ஆபரணம் செய்ய எதை பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தா சிகப்பு மணிக்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. சிகப்பு மணிக்கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அதை வந்து கார்னிலியன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சிந்துவெளி மக்கள் ஆபரணம் தயாரிக்க ஒவ்வொரு இடத்துலேருந்தும் குறிப்பிட்ட வகையிலான கல்களை வாங்கியிருக்காங்க. அது எங்கன்னு பாருங்களேன். சங்கு சங்கு வந்து நாகேஸ்வர், பாலகோட் போன்ற பகுதியிலேருந்து கிடச்சிருக்கு. வைடூரியத்தை சாட்டுகை அப்படிங்கிற இடத்துலேருந்து வாங்கியிருக்காங்க. கார்னலியன் அப்படிங்கிற மணி வகையை லோத்தலேருந்து வாங்கியிருக்காங்க. ஸ்டீயடைட் அப்படிங்கிற நுரைக்கல்லை தெற்கு ராஜஸ்தான் வாங்கியிருக்காங்க. செம்பை வந்து ராஜஸ்தான், ஓமன் போன்ற பகுதியில் வெட்டி எடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு தனிமத்தையும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வெட்டி எடுத்திருக்காங்க. அடுத்தது கலைத்திறன். சிந்துவெளி மக்களுக்கு கலைத்திறன் அதிகமாக இருந்திருக்கு. குறிப்பாக டெரகோட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய சுடுமண் சிற்பக்கலையில் இவங்க ரொம்ப டேலண்டாக இருந்திருக்காங்க. இவங்க சுடு மண்ணில் நிறைய பொம்மை செஞ்சுருக்காங்க. இங்கே உதாரணம் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் பார்ப்போம். களிமண் குரங்கு, கொட்டையை குறிக்கும் அணில், மண்ணால் ஆன நாய், இதெல்லாம் உதாரணமாக சொல்லலாம். அடுத்தது சிந்துவெளி நாகரிகத்தின் அழிவை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிந்துவெளி நாகரிகம் எப்படி அழிந்தது அப்படிங்கிற தகவல் நமக்கு உறுதியாக கிடைக்கல. அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வெள்ளத்தால் அழிஞ்சிருக்கலாம் அல்லது இயற்கை சீற்றத்தால் அழிஞ்சிருக்கலாம் சொல்கிறாங்க. குறிப்பாக வரலாற்று ஆசிரியர் கிருஷ்ணா ரெட்டி என்ன சொல்கிறாருன்னா வெள்ளத்தாலையும் அழியல, இயற்கை சீற்றத்தாலும் அழியல, பொருளாதார பெருமந்தம் வந்திருக்கு, அதனால் அங்கிருந்த மக்கள் வந்து இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு கிருஷ்ணா ரெட்டிங்கிறவர் சொல்கிறாரு. எது எப்படியா இருந்தாலும் சிந்துவெளி நாகரிகத்துடைய மொழியை முழுமையாக நம்மளால் படிக்க முடிஞ்சாதான் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது சிந்துவெளி நாகரிகத்துடைய சிறப்பு கூறுகளை மட்டும் பார்ப்போம். பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பு கொண்டது எதுன்னு பார்த்தா சிந்துவெளி நாகரிகம் தான். உலகத்தின் முதல் திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்களே சிந்து நகரம் தான். மேம்பட்ட சுகாதார அமைப்பு இருந்திருக்கு, வடிகால் அமைப்பு வச்சிருந்திருக்காங்க. இவ்வளவு சிறப்புகளை சிந்துவெளி நாகரிகம் வச்சிருக்கு. இப்படிப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் தான் தமிழர் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று அறிஞர்களும் சொல்கிறாங்க. யார் யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அருத்தந்தை ஹென்றி ஹெரெஸ் அவரு சொல்கிறாரு, அஸ்கோ பார்ப்லோ சொல்கிறாரு, ஐராவதம் மகாதேவன் சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிந்துவெளி மக்கள் தான் தமிழர்கள். சிந்துவெளி நாகரிகம் முடிஞ்ச உடனே அங்கிருந்து கிளம்பி தமிழகத்துக்கு வந்துட்டாங்க, இங்கே வந்து தமிழர்களாக உருமாற்றம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. குறிப்பாக இவங்க எப்படி இதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்தியாவுடைய முதல் கட்ட நகரமயமாதல் அப்படிங்கிறது சிந்துவெளி நாகரிகம் தான். அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவிலேயே முதல்ல நகரம் உருவாகிருக்கு. அடுத்து இந்தியாவில் நகரம் எங்கே உருவாச்சுன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் உருவாச்சு. தமிழ்நாட்டில் கீழடி, அரிக்கமேடு, உறையூர் இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் இரண்டாம் கட்ட நகரமயமாதல். இப்படி இரண்டாம் கட்ட நகரமயமாதல் உருவாகிருக்கிறதுனால அங்கே இருந்த சிந்துவெளி மக்கள் தான் இங்கே வந்து அதை உருவாக்கியிருக்காங்க, அவங்க தான் தமிழர்கள் அப்படின்னு இந்த அறிஞர்கள் சொல்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் சிந்துவெளி நாகரிக மக்கள் தான் நம்மளுடைய முன்னோடி அப்படிங்கிறதுல நமக்கு ரொம்ப பெருமை தான். ஏன்னா இந்த அளவுக்கு சிறப்பாக கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாவற்றிலுமே சிறந்து விளங்கியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இதை நம்ம நினச்சி பெருமைப்பட்டுக்க வேண்டியதுதான்.